அம்மா என்ன பண்றேன்? மாப்பிள்ள வீடியோ எடுக்கிறேன்.
பா இரண்டாவது ஆடுகளம் காலியாகுதுப்பா. வெற்றி பிரதர்ஸ் கெருகை, நூம்பல் பிரதர்ஸ் நூம்பல், சீக்கிரம் வந்து இறங்குங்க.
நீ எடுக்கிறியா?
பா செகண்ட் கிரவுண்ட் காலியாகுதுப்பா. வெற்றி பிரதர்ஸ் கெருகை, நூம்பல் ஃப்ரெண்ட்ஸ் நூம்பல். நன்றி நன்றி. நூம்பல் ஃப்ரெண்ட்ஸ் கிரவுண்டுக்கு வந்துட்டாங்கப்பா. வெற்றி பிரதர்ஸ் கெருகை கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. ரவுண்டு ரவுண்டு கேட்டுங்க வந்தீங்க, அது கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
Two point first out eleven, second out three.
Sundar friends Ramapuram Aadhaar card check பண்ண ஸ்டேஜுக்கு வாங்க. Sundar friends Ramapuram Aadhaar card check பண்ணணும், ஸ்டேஜ் ஆண்ட வாங்க. Original Aadhaar card. Line umpire second ரவுண்டில் லைன் அம்பேர் வெற்றி பிரதர்ஸ் கெருகை.
ஏய் ஜானு, கீழே பாரு, லைனு கீழே பாரு, என்ன மேட்ச் பார்த்துன்னு கீழே பாரு, விளாட சொல்ல.
எங்க எங்க பார்க்குறீங்க? வாங்கப்பா, ஆப்னண்ட் இறங்கிட்டாங்கப்பா. ஏ எபி டீ வீட்னோடா.
அதே கீழே பாரு, கீழே பார்த்து மேட்ச் பார்த்து என்ன பண்ண
வெற்றி பிரதர்ஸ் கெருகை எங்கடா இருக்கிறீங்க? வாங்கடா, டைம் ஆகுதுடா.
தண்ணி தண்ணி ஏற்றணும் சொல்லி இந்த கிரவுண்டுக்கு.
முதலாம் ஆடுகளத்து தண்ணி தெளிக்கிறது தண்ணி ஏத்துனாங்கப்பா.
ஏய் குடிக்கிறதுக்குடா
குடிக்கிறதுக்கு தண்ணி ஏத்துனாங்கப்பா.
அசோகா, அஞ்சு ஜக்கு தண்ணி ஏற்றணும் ஊத்துறாத எல்லாத்தையும் கேட்டுனே வந்து கம்முன்னு
அஜய் தாக்கூர். வெற்றி பிரதர்ஸ் கெருகை எங்க பாக்குறீங்க? ஆப்னன் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு பாரா. காசு இரண்டாம் ஆடுகளத்தில் லைன் அம்பேர் போங்கடா டேய். காசாரை சேர்ந்த வீரர்கள் தினேஷ் ஃப்ரெண்ட்ஸை சேர்ந்த யாருன்னா மேடைக்கு வாங்க.
Dinesh friends captain இல்லைன்னா டீம் ஆளுங்க யாருன்னா ஒருத்தவங்க ஸ்டேஜ் ஆன வாங்கப்பா. வெற்றி பிரதர்ஸ் கெருகை வரீங்களா இல்லையா? கிராஸ் பண்ணிருவேன். நான் ஒரு நிமிஷம் தான் உங்களுக்கு டைம். வெற்றி பிரதர்ஸ் கெருகை.
Wait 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 wait.
முதலாம் ஆடுகளத்தில் அடுத்த அணிகள் ஜேஆர்சி அனகை, வெற்றி பிரதர்ஸ் கெழுதிபடை. முதலாம் ஆடத்தில் அடுத்த ஆட வேண்டிய அணிகள் ஜேஆர்சி அனகை, வெற்றி பிரதர்ஸ் கெழுதிபடை. ரெடியா இருங்கப்பா. மேட்சி ஸ்டார்ட் ஆகுது முன்னாடி சொல்லிட்டேன். ட்ரிபிள் எஸ் கெருகை வாங்கடா வாங்கடா வாங்கடா. சாங் சாங் போடுங்க.
அஜோ பசங்க பாங்கு போட்டு
இரண்டாம் ஆளுகளத்துக்கு நடுவர், இரண்டாம் ஆளுகளத்துக்கு நடுவர், போர்டு அம்பர், லைன் அம்பர் எல்லாம் போங்க.
Super super super.
கரெக்டான சிக்னல்.
சேஃப்ண்ணா.
தம்பி மண்ணு தம்பி கிராஸ் ஆகணும்.
Hello hello hello. Service Bharathi Nagar அவர்களை செவன் ஸ்டார் விழா குழு சார்பாக வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். நான் ஸ்கூல் உள்ள யாரும் போகாதீங்கண்ணா. ஸ்கூல்ல யாருக்கோ பர்மிஷன் வாங்கி வைக்கலண்ணா, அப்புறம் கமிட்டி பொறுப்பு கிடையாது.
தல, உங்க கிளப்ல இருக்கிறவங்க தானே தல. ஸ்கூல்ல உள்ள யாரையும் அனுப்பிச்சுடா தல. ஸ்கூல்ல இருந்து எல்லாரும் வெளியே வர சொல்லு தல.
என்னடா ஆஃபீஸர் கேட்டேன், என்னடா ஆச்சு ஆஃபீஸர்? இப்பதான் ஃபர்ஸ்ட் மாதிரி போறேன், அதுக்குள்ள ஆஃபீஸர் தண்ணி கேட்பேன்.
Vicky memorial Sirukalathur original Aadhaar card எத்தனை ஸ்டேஜ் என்ன வாங்கப்பா கொஞ்சம். விக்கி மெமோரியல் சிறுகளத்தூர் கேப்டன், அந்த அணியை சார்ந்த ஒரு வீரர் யாராவது ஒருவர் ஸ்டேஜ் அருகில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். Vicky memorial Sirukalathur.
Both team captain last five minutes play. ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். Twenty five, twenty six, twenty seven, twenty eight.
Vishnu memorial
Twenty five. Both team captain last four minutes play. ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம்.
முதல் ஆட்டத்தில் கடைசி நான்கு நிமிடம்.
Bonus point.
அருகில் வந்து டீம் இருக்குது இல்லைன்னு சொல்லிட்டு போங்கண்ணா. Vicky memorial Sirukalathur.
முதல் ஆட்டத்தில் கடைசி மூன்றே நிமிடம், last three minutes. J R C Anagai, நான் முதல் ஆட்டத்தில் மேட்ச் முடிய போதுனா முதல் ஆட்டத்தில் கடைசி இரண்டே நிமிடம், last two minutes. Vishnu memorial Vicky memorial Sirukalathur. நான் டீம் இருக்குதா இல்லையாண்ணா? உங்களுக்கு லாஸ்ட் அழைப்புண்ணா. இரண்டாம் ஆட்டத்தில் இந்த ஆட்டம் முடிந்தவுடன் அடுத்து ஆட வேண்டும் அணிகள் சுந்தர் ஃப்ரெண்ட்ஸ் ராமாபுரம், அதை எதிர்த்து ஆட வேண்டும் அணிகள் ஏ கே அகரம். வந்திருக்கும் அணிகள் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு விழா குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். பிளேயர்ஸ் நிறுத்துப்பா, பிளேயர்ஸ் நிறுத்துங்கப்பா.
Each one.